இறைவனேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நான் குருமடத்தில் படித்து கொண்டிருந்த போது ஒரு முறை என்னுடைய குருமட அதிபர் சக குருமட மாணவர்களோடு ஒரு முதியோர் இல்லத்திற்கு என்னை அழைத்து சென்றார்கள். நாங்கள் ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் கொடுத்தோம். அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் 65, 70, 75 வயது மதிக்கத்தக்க பெரியவர்கள், அவருடைய முகத்தில் பார்த்தா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஆனந்தம், அப்பேற்பட்ட ஒரு மகிழ்ச்சியை அவங்க வாழ்க்கையில் பார்த்திருக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியை அவருடைய முகத்தில் காட்டினார்கள். அப்போது அங்கிருந்த ஒரு வயதான ஒரு 65 வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மா பாட்டி என்னை பக்கத்தில் கூப்பிட்டு, பிரதர், எனக்கும் உங்கள் வயசில் ஒரு பையன் இருக்கிறான். அவன் குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவன் என்னை கண்டுக்கிறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் என்னை அடிக்கிறான், எப்போ பார்த்தாலும் உதைக்கிறான், திட்டுறான், கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுகிறான். ஏன் நான் சாவாமல் இருக்கிற, ஏன் இப்படி இருக்கிற, போய் எங்கேயாச்சும் போய் ஆற்றுல குளத்துல உளுந்து சாக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி என்னை துரத்துறான், உதைக்கிறான் அப்படின்னு அந்த வயது முதிர்ந்த அம்மாவானவள் என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். இன்னைக்கு நம்ம செய்தித்தாள்கள் புரட்டி பார்த்தோமெனில் எத்தனையோ பெற்றோர்கள் தற்கொலை செய்தவர்களாக இருக்கிறார்கள். எத்தனையோ பெற்றோர்கள் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அவருடைய குழந்தைகள் அவர்களை கவனிப்பது கிடையாது, அவருடைய குழந்தைகள் அவர்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அந்த பேப்பரில் ஒரு நாள் நான் படித்தேன், தாய் இப்படியாக எழுதியிருக்கிறாங்க சாவதற்கு முன்னால், நான் இவனை என்னுடைய வயிற்றிலிருந்து 10 மாதம் பொத்தி பொத்தி வளர்த்தேன். குழந்தை பிறந்தது, அதுக்கப்புறம் அவனுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்தேன். தேவையான உடை, தேவையான உணவு, படிக்கும்போது அவனுக்கு தேவையான நல்ல கல்வி, நல்ல ஆரோக்கியம் அனைத்தையும் என்றால் முடிஞ்ச அளவுக்கு இவன் தான் என்னுடைய கடவுளுடைய கொடை என்று நினைத்து என்னால் முடிந்த அளவுக்கு அனைத்தையும் செய்தேன். ஆனால் 20 வயசு ஆனபோது அவன் என்னை கண்டுக்கவே இல்லை. என்னை உதைச்சான். எனக்கு எதுக்காக என்னை பெத்தீங்க, எதுக்காக என்னை பெத்தீங்க, எல்லாரும் என்னையா திட்டுறாங்க, இவங்களாம் உங்க அம்மா, இவங்களாம் உங்க அப்பா என்று சொல்லி மற்றவர்கள் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க என்று சொல்லி என்னை வெறுத்தான், ஒதுக்கினான். அதனால் நான் முதியோர் இல்லத்துக்கு வந்துட்டேன். இந்த முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய நான் எப்பயாச்சும் என்னுடைய மகன் என்னை தேடி வருவானா, என்னை பார்க்க வர மாட்டானா அப்படிங்கிற ஆதங்கத்தில் வருத்தத்தோடு இருக்கிறேன் என்று செய்தித்தாளில் ஒரு அம்மா, ஒரு வயதான பெண்மணி பேட்டி கொடுத்திருந்தார்கள். ஆம், இறைவனேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் 18, 20, 25 மதிக்கத்தக்கக்கூடிய இளையோர்கள் அவருடைய பெற்றோர்களை கண்டுகொள்வது கிடையாது. அவருடைய பெற்றோர்களுக்குரிய மரியாதை கொடுப்பது கிடையாது. இந்த சனியை தொலைஞ்சா போதும், இந்த சனியை ஒளிஞ்சா போதும் என்று எண்ணத்தோடு வாழக்கூடியவர்களாக, பெற்றோர்களுக்கு தரக்கூடிய மரியாதை, பெற்றோர்களுக்கு தரக்கூடிய அன்பு, பெற்றோர்களிடம் காட்டக்கூடிய இரக்கம், பணிவு இவர்களை காட்டாதவர்களாக, பெற்றோர்களை வெறுப்பவர்களாக, புறம் தள்ளக்கூடிய மனிதர்களாக இந்த காலகட்டத்தில் இளையோரும் இளம் பெண்களும் தங்களுடைய பெற்றோர்களை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய கடவுளே விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தையில் சொல்லியிருக்கிறார். உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ மதிப்பு கொடுத்தால், உன்னுடைய பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுத்து நீ வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கையின் நாட்கள் பல மடங்காக நான் உயர்த்தி கொடுப்பேன் என்று கடவுள் சொல்லியிருக்கிறார். கடவுளுடைய கட்டளைகளுக்கு மதிப்பு கொடுத்து நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நாம் மதிப்பு கொடுப்பவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய பெற்றோர்களை கவனிக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். நாம் சிறு குழந்தைகளாக இருந்தபோது, சிறு பிள்ளைகளாக இருந்தபோது நமக்கு தேவையான அனைத்தையுமே நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு செய்து கொடுத்தார்கள். நமக்கு தேவையான உணவு, உடை, மருத்துவம் அனைத்தையுமே நம்முடைய பெற்றோர்கள் கவனித்துக் கொண்டார்கள். அவர்கள் பெரியவர்களாக, வயோதிகர்களாக, முதியவர்களாக மாறுகிற பொழுது அவர்கள் சிறு குழந்தைகளாக மாற்றப்படுகிறார்கள்.
அதை உணராமல் நாம் வாழ்ந்து வருகிறோம். அதை உணராமல் அவர்களுக்குரிய மரியாதையை தராமல் நாம் வாழ்ந்து வருகிறோம். இறைவன் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சீராக் எழுதிய புத்தகம் அதிகாரம் 7 இறைவார்த்தை 27, 28 நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம். உன்னை பெற்ற பெற்றோர்களுக்கு ஈடாக நீ உலகில் எதையுமே கொடுக்க முடியாது என்று கடவுள் சொல்லுகிறார். பெற்றோர்களுக்கு நாம் அவர்கள் வயது முதிர்ந்த காலத்தில் அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுப்பது, அவர்களுக்கு தேவையான நல்ல உணவு கொடுப்பது, அவர்களுக்கு தேவையான நல்ல உடை வாங்கி கொடுப்பது குழந்தைகள் ஆகிய இளையோர்கள் ஆகிய நம் ஒவ்வொருடைய கடமையும் பொறுப்புமாகும். இதுக்கெல்லாம் போய் நாம் மாடல் முன்மாதிரியை வேறு எங்கேயும் தேட தேவையில்லை. இதற்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே முன் உதாரணமாக இருக்கிறார். அவரை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்களாகிய நாமும் அவரை போன்று வாழ வேண்டும். அப்படி என்ன இயேசு கிறிஸ்து அவருடைய பெற்றோர்களுக்கு செய்து விட்டார்? அப்படி என்ன அவர் இயேசு கிறிஸ்து அவருடைய தாய் தந்தையருக்கு செய்து விட்டார் என்று நாம் கேள்வி எழுப்பலாம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 21 நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து போதித்துக் கொண்டிருக்கிறார். பல மனிதர்கள் கூடியிருக்கிறார்கள். அப்போது ஒரு மனிதன் வந்து சொல்லுகிறான், உம்முடைய தாயும் சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள், உம்மை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுவார், யார் என்னுடைய தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களே என்னுடைய தாயும் தந்தையும் ஆவார் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுவார். அப்போது அன்னை மரியாளை, தன்னை பெற்றெடுத்த தாய் மரியாளை, மாதாவை, மாதா செய்த கடவுள் தனக்கு திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவளாக அன்னை மரியாள் விளங்கினார் என்று அன்னை மரியாளை மேன்மைப்படுத்துபவராக இயேசு கிறிஸ்து விளங்குகிறார். அன்னை மரியாளை அந்த கூட்ட மத்தியிலே, அந்த மக்கள் கூட்டத்தின் மத்தியிலே அன்னை மரியாளை உயர்த்துபவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மக்கள் மத்தியில், சமுதாயத்தின் மத்தியில் அன்னை மரியாளை உயர்த்தி பிடிப்பவராக, தன்னுடைய தாயை போற்றுபவராக இயேசு கிறிஸ்து விளங்குகிறார். அதே போன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 இறைவார்த்தை 27 நாம் வாசிக்கிறோம்.
புனித யோவானிடத்தில் இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்லுவார், இதோ உம் தாய் என்று. இவ்வுலகில் வாழக்கூடிய எந்த மனிதருமே தன்னுடைய தாயை இவர்தான் உன்னுடைய தாய் என்று சொல்ல முடியாது. இவர்தான் உம்முடைய தாய் என்று யாரும் விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக, உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தாயையே திருமுழுக்கு தன்னுடைய தாயையே யோவான் வழியாக உலகில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தாயாக ஒப்பு கொடுத்தார். உலகில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தாயையே அர்ப்பணித்தார். ஆம், இறைவனேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களாகிய நாம், இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்கக்கூடிய நாம், இயேசு கிறிஸ்துவை போன்று நம்முடைய தாய் தந்தையரை மதிக்கக்கூடியவர்களாக, சமுதாயத்தில் அவர்களை போற்றக்கூடியவர்களாக, சமுதாயத்தின் மத்தியில் அவர்களுக்கு தேவையான மரியாதை கொடுப்பவர்களாக நாம் மாற வேண்டும். அவர்களுக்குரிய அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எவ்வாறு தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்தாரோ அதே போன்று நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய தாய் தந்தையருக்காக நம்மையே முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மிகவும் சிறப்பாக வயது முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய் தந்தையருக்கு நம்மால் ஆன உதவிகள், நம்மால் ஆன வசதிகள், அவர்களுக்கு தேவையான உடல், அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியம், அவர்களுக்கு தேவையான மருத்துவம் என்று அவர்களுக்கு நாம் அனைத்தையும் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக வயது முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்மையே முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும், வாழ வேண்டும். ஆம், இறைவன் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோர்கள் தான் நம்முடைய கொடை. பெற்றோர்கள் தான் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் பரிசு. அதை உணர்ந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் முன்மாதிரியை பின்பற்றி வாழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்கக்கூடிய நாம் இயேசு கிறிஸ்துவை போன்று நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் தரக்கூடிய மரியாதை, நம்முடைய பெற்றோர்களுக்கு தரக்கூடிய மரியாதை, வயது முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்களுக்கு தேவையான உணவு, தேவையான உடை, உடல் நலமில்லாத சூழ்நிலைகளில் அவர்களுக்கு தேவையான நல்ல ஆரோக்கியம் மிக்க மருந்து மாத்திரைகளை நாம் வாங்கி கொடுப்பதன் வழியாக அவர்களுக்குரிய அந்த மரியாதையை நாம் கொடுக்க முடியும். எவ்வாறு இயேசு கிறிஸ்து அந்த தொழுகை கூடத்தில் போதித்து கொண்டிருந்த பொழுது தன்னுடைய தாயை உயர்த்தி பிடித்தாரோ, தாயை புகழ்ந்தாரோ, தாயை போற்றினாரோ, அதே போன்று நம்முடைய தாயையும் நம்முடைய தந்தையையும் நம்முடைய பெற்றோரையும் புகழக்கூடியவர்களாக சமுதாயத்தில் இவர்கள்தான் முன்மாதிரியாய் இருக்கக்கூடியவர்கள் என்று மற்றவர்கள் முன் அவர்களை நாம் போற்றக்கூடியவர்களாக புகழக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதே போன்று அன்னை மரியாளை நமக்காக நம் அனைவருக்கும் தாயாக இயேசு கிறிஸ்து முழுவதுமாக அன்னை மரியாளை அர்ப்பணித்தாரோ, அதே போன்று நம்முடைய பெற்றோர்களுக்கும் நாம் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக நம்மையே முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும். அன்னை மரியாள் எவ்வாறு தன்னுடைய இடைவிடாத வல்லமை மிக்க பரிந்துரையின் பேரில் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறாரோ, அதே போன்று நாமும் நமக்கு தேவையான பரிந்துரைகளை அன்னை மரியின் வழியாக கேட்போம். அன்னை மரியாள் நம்மையும் நம்முடைய பெற்றோரையும் நம்முடைய குடும்பங்களையும் மிகவும் சிறப்பாக முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தாய் தந்தையருக்கும் தேவையான பரிந்துரையை நம் இறைவன் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நமக்கு பெற்றுத் தருவாராக. ஆமேன்.